இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இப்போ தேனியில் தான் இருக்கோம். ஸோ தேனியிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளம்பிட்டேன் சென்னைக்கு. அம்மாடி. ஸோ ஒரு வாரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் நினைக்கிறேன். 7 நாள் நம்ம வந்து லீவு போட்டுட்டு அவன் வேலை, ஃபங்க்ஷன், அறுவடை ட்ரிப்பு கிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ணலை, பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோவில் மட்டும் பேலன்ஸ் இருக்குங்க. ஒரே ஒரு கோவில். அது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வேற எந்த கோவில் இல்லை, நம்ம தலைவர் பழனி ஆண்டவன் தான். பழனி ஆண்டவனுக்கு பார்த்தீங்கன்னா, ஐயோ எப்படி சொல்கிறது, நேற்று இதோட நான் இன்னைக்கு காலையில், அதாவது இன்னைக்கு காலையில் நான் போகணுன்னு நினச்சேன். அதாவது எங்கள் பழனிக்கு போயிட்டு நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா சென்னை கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எந்திரிச்சேன். ஒரு 8, 9, 8:30 கிட்ட, 8:45 கிட்ட எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு கிளம்பி வர பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சு. ஸோ இனி நான் பழனி போயிட்டு சென்னை போனேன்னா பயங்கரமாக சத்தியமாக சொல்கிறேன் லேட் ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னா, இப்போ சென்னை தான் போகலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். போயிட்டு அடுத்த வாரத்தில் நம்ம லீவ் கிடச்சிச்சின்னா அப்போ வந்துட்டு கூட நான் பழனி வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா நான் கிளம்புனேங்க. நேற்று வந்துட்டு 3 மணிக்கே கிளம்புனேன். ஸோ நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேவிட்ரின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், என்ன பாஸ்ன்னு சொல்லிட்டு, அவர் வரேன்னு சொல்லிட்டு சரி நானும் என்ன பண்ணிட்டேன், நாங்கள் வெள்ளனா போகலாம், விஸ்வரூப தரிசனம் பார்க்க போகலாம், காலையில் வெள்ளனா விடிய காலையில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தேங்க. நானும் பார்த்தேன்னா நானும் நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. சரி எப்படினாலும் சரிடா நம்ம மார்னிங் போகிறோம், கிளம்பி போகிறோம், போயிட்டு நம்ம போயிட்டு எப்படி சொல்கிறது முருகரை போய் பார்த்துடலாம், பழனி மலை ஏறி போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். 3 மணி ஆச்சு, ஃபோன் போடுறேன், எடுக்கவே இல்லை அவர். எனக்கு நானும் சரியான ஒரு 10 தாட்டி ஃபோன் போட்டிருப்பாங்க, ஒரு 10 தாட்டி ஃபோன் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஃபோன் போட்டுகிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃபும் பண்ணி போட்டார். அதுக்கப்புறம் சரி என்னடா பண்ணுறதுன்னு நான் யோசித்தேன். சரி வெளியே பார்த்தா குளிர் பயங்கரமாக வாட்டி இப்போயே பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க இருக்குது தேனியில் குளிர். பாருங்கள் எப்படி கிளைமேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரில எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொடைக்கானல்லாம் சுத்தமாக தெரியல. ஸோ எப்படி சொல்கிறது, குளிர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக அடிக்குது இந்த நம்ம தேனியில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிடுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே படுத்துட்டேங்க. சரி படுத்துட்டு சரி நான் அப்போ தான் நைட்டு பிளான் பண்ணேன். சரி விடு நாளைக்கு கூட நம்ம எப்படி இருந்தாலும் வேணா கிளம்புவோம்ல, அப்போ நாளைக்கு போயிட்டு பழனி போயிட்டு அப்படியே கிளம்பிடலாம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னேன். இப்போ அதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தூங்கிட்டேன். தூங்கிட்டு இப்போ தான் இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எந்திரிச்சேன். இப்போ டைம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
அப்படியே சென்னை தான் போகணும். ஏன்னா நான் போயிட்டு இப்போ நைட்டு வேலை, இன்றைக்கி நைட்டு ஒர்க்கு, இன்றைக்கி நைட்டு எனக்கு ஆஃபீஸு. ஸோ இன்றைக்கி நான் இப்போ தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு இன்றைக்கி எப்படி இருந்தாலும் ஈவினிங் ஒரு 7, 7:30க்குள்ளே போயிடுவேன்னு வச்சுக்கோங்க. போயிட்டு ரிட்டன் பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் வர கிளம்பி போகணும். இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கான். நம்மளோட தேவா, நம்மளோட வளர்ந்த மாடு பார்த்தீங்கன்னா அவன் சென்னையில் இல்லை. அவனும் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் பழனிக்கு இந்த சைடு வந்துட்டான். அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கான். ஸோ நான் அப்போ கூட பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கூட நான் பழனி வந்துட்டு ரிட்டன் போகிறப்ப அவன் கூட கூட நம்ம பைக்கில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சனிக்கிழமைங்க, சனிக்கிழமை நான் ஃப்ரீயாக தான் இருந்தேன் நினைக்கிறேன். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம். அப்போ எங்கள் வீட்டில் சும்மா இல்லாமல் எதுக்கு கோயில் கோயிலாக போயிட்டுருக்க, அங்கே ஏன் அலைஞ்சிட்டே இருக்க, வீட்டுக்கு வந்தால் ஊருக்கு வந்தால் வீட்டிலே இருறா, எதுக்கு அலைஞ்சிட்டே இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி அதில் இருக்க வச்சானுங்க. சரி விடு, நமக்கு தான் என்ன நாள் இருக்கே, டயர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி தள்ளி போட்டேன். திங்கட்கிழமை போகலான்ட்டு, அடுத்து செவ்வாய்க்கிழமை போகலான்னு தள்ளி போட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் 7 நாள் கிட்டத்தட்ட 7 நாள் கிட்ட ஆஃபீஸ் வந்து லீவுங்க. ஸோ இதுதான் இப்போ போயிட்டுருக்கேன். எங்கேயும் அங்கேயும் போகலான்னா அவ்வளோதான். ஸோ அதான் சென்னை கிளம்பிட்டேன், போயிட்டுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், ஐயோ குளிர் தான் இங்கே பயங்கரமாக அடிக்குது. இந்த லொக்கேஷன் பாருங்க, செமையாக இருக்கும். ஆஹா, இங்கே ஒரு மலை மாதிரி இருக்கா, இன்னும் நமக்கு முன்னாடி பாருங்க, அதுக்கு மேலே இருக்கும். நானும் ஒரு ஐடியா போட்டு வச்சுருக்கேங்க, பேசாமல் சென்னை தேனி சைடு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி தான் தோணுது இப்போலாம் எல்லாமே. சரி ஒரு வழியில் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தேனி சைடு வரலாம் அப்படின்னு பார்க்குறேன். பார்க்கலாம், இன்னும் ஒரு 2 இல்லை ஒரு 3 மாதம் ஆகட்டும். 3 மாதம் எப்படி என்ன ஏதுன்னு நிலமையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். இது கொஞ்சம் கேமரா ஆஃப் பண்ணி போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு ஓட்டுற போகிறேன். கொஞ்ச நேரம் பாட்டு கேட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஓட்டலான்ட்டு இருக்கேன். நான் அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா? இதுங்க கரெக்டாக நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநாதப்பட்டி கிட்ட வந்திருக்கேன். தேவநாதப்பட்டி கிட்ட வரப்போய் தான் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஆஹா, இப்போ தான் நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்க. அப்போ நம்ம தேனியில தான் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் நல்ல குளிர் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மேகம் மூடி ஒரு மாதிரி மழை வர மாதிரி. இந்த சைடு பரவாயில்ல, வெயில் அடிக்குது. அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாட்டுக்கு ஜாலியாக ஓட்டுவேன். இன்றைக்கி என்ன எனக்கு ஒரு ரிஸ்க்காக இருக்க போகுதுன்னா, நான் நைட்டு வந்து ஒரு 9 o'clockலாம் ஆஃபீஸில் இருக்கணும், 9 மணிக்கு. ஸோ நமக்கு டைம் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது, போயிடலாம், அதுக்குள்ளேயும் நம்ம போயிடலாம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கான ஒரு ரிஸ்க்கு டாஸ்க்கு மாதிரி. இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு நம்ம ஆஃபீஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காய்ஸ், கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா காட்டு ரோட்டில் தான் இருக்கோம். அப்படி கொடைக்கானல் விட்டுடலாமா?
கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா ஒரு பூம்பாறையில் சொல்லிட்டு குழந்தை வளர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு 3000 வருட பழமையான ஒரு கோவில் ஒன்று இருக்குங்க. ஸோ கொடைக்கானல் போயிடலாமா? நான் அதெல்லாம் நம்ம ஊரில் இங்கே தேனியில் இருந்தேன்னா இங்கே வேணால் போகலாங்க. கேரளா போவேன், நினச்சா கேரளா போயிட்டு வருவேன், நினச்சா கொடைக்கானல் போயிட்டு வருவேன், எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு வருவேன். சென்னையில் இருக்கிறனால எங்கேயும் போக முடியல. செமையாக இருக்குது அந்த ஏரியா, அருமையாக இருக்கும். நான் சொல்லணுன்னே இருந்தேங்க, நான் எப்பயுமே இந்த சைடு போகிறப்ப வர்றப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் வந்துட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்களா யாருன்னு தெரில, வத்தலை கொண்டு போகிற அந்த பைபாஸ் போகிற வழியிலையும் சரி, அந்த மலையில் பார்த்தீங்கன்னா இது என்னடா பாட்டு. ஸோ அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேல் முருகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு இன்றைக்கி நான் போகிறேன், இன்றைக்கி போயிட்டு போகலான்னு இருக்கேன். நானுமே பார்த்தீங்கன்னா போகிறப்ப வரப்பையும் அந்த இடத்துல வேல் இருக்கும், அதை பார்த்து வேண்டினே போவேன், முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டே போவேன். இன்னைக்கு நான் போய் தான் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். பார்க்கலாம், போய் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வத்தலகுண்டு பைபாஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நின்று ஒரு டீயை போட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு அந்த கோயிலுக்கு போகலான்னு இருக்கேங்க. நான் சொன்னேன்ல அந்த மலை மேலே, இந்த மலை மேலே தான் இருக்குது அந்த கோயில். ஸோ அவங்க போயிட்டு சாமியை பார்த்தீங்கன்னா வேண்டிட்டு அப்படியே போகலான் இருக்கேன். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா போகிறப்ப சும்மா பார்த்துட்டு வேண்டிட்டு தான் போவேன். இன்றைக்கி அந்த கோயிலுக்கே போய் பார்க்கலாம், மேலே எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி முருகர் இருக்காருன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இந்த போட்டிருக்கு பாருங்க, ஸ்ரீ தங்கமலை முருகன் கோவில். இப்படி தான் போகணுன்னு போட்டிருக்கு. ஆஹா, எப்படின்னு தெரிலையே, மலை மேலே ரூட்டு போகுமா இல்லை ஏறி இறங்கி நடந்து தான் போகணுமான்னு தெரில. பார்க்கலாம் உள்ளே போயிட்டு. ஏய், அது மேலே இருக்கப்பா, ரோடெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கீழே தான் வண்டியை நிப்பாட்டிட்டு மேலே நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தங்கமலை, தங்கமலை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேர், தங்கமலை முருகன் கோவில். எப்படி போகிறது? இது ஏதோ ஊர் மாதிரி வருதுங்க. ஆ ரைட்டு.
இப்படி வண்டி நிப்பாட்டிட்டு அட்டி சக்கா நடந்து போகலாம். ஐயம்மா. ஸோ மேலே படி ஏறிட்டு இருக்கேங்க. தங்கமலை முருகன் டெம்பிள். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா முத முத வரேன். முடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அம்மாடி. ஓ ஸோ கைஸ், இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேங்க. இதுக்கே பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்குது கொஞ்ச நேரம். என் முடி எதுக்கு இப்படி இருக்குன்னு எனக்கும் தெரில. அப்பா கடவுளை முருகா. பட்டு இங்கேருந்து பார்த்தோம்னா பாருங்க, நம்ம திண்டுக்கல் வத்தலகுண்டா, வத்தலகுண்டு பைபாஸ் எல்லாமே தெரியுதுங்க. இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கேன் கீழே இருந்து. ஸோ மேலே ஏறலாம். சென்னை வேறு போகணும். ஸோ டக்குன்னு நம்ம எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் போயிட்டு முருகரை பார்த்துட்டு வரோமோ அவ்வளோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு ஏறணும். நான் கூட குட்டி மலைன்னு தாங்க நினச்சேன், பட்டு பெருசாக தான் இருக்குது. ஏப்பா வந்துட்டோம். இந்த படியெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஒரு பாறையில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவும் இதெல்லாம் சிமெண்ட்டு தான். அந்த பாறையிலே செதுக்கி இருப்பாங்களே அந்த மாதிரிலாம் இல்லை. ஐயோ முருகா, என்ன அந்த கோபுரம் தெரியுது நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
ஓ டேய், செம்ம லொக்கேஷன் வந்து இது தீபம் ஏற்றுறதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
எப்பா டேய், என்னவா லொக்கேஷன் தெரியுமா? இந்த லொக்கேஷன் வந்து இந்த சைடு வந்தவங்களுக்கு தெரியும். இந்த வத்தலகுண்டு பைபாஸ் ரோடு வந்தவங்களுக்கு தெரியும் இது எப்படிப்பட்ட ஒரு லொக்கேஷன் சொல்லிட்டு. செம்மையாக இருக்குது. ஒரு நாள் முடிஞ்சால் எல்லோரும் இந்த சைடு யாராவது போகிற மாதிரி இருந்தால் அங்கே போய் வரல பைபாஸு, அங்கே யாராவது போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு போங்க. வந்து நம்ம முருகரை பார்த்துட்டு போங்க. முருகரும் பார்த்தீங்கன்னா செம அழகாக இருக்கார். அடேங்கப்பா, லொக்கேஷனை பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணியிருக்கணும், முருகரை ஏற்றி அங்கே வச்சுருக்கணும். சென்டரில் அங்கே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். பரவாயில்ல, இது போகுது ரோடு, இது பாதை மாதிரி போகுது பார்த்தீங்களா? அந்த உச்சிக்கு போனால் அங்கே இருக்கிற பைபாஸ்லாம் இருந்துச்சு, அங்கே இருக்கிற மலையெல்லாம் இன்னும் நல்லா வியூ இருக்கும்.
ஸோ மலை அடிவாரம் வந்துட்டோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நன்கொடை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த கோயில் இப்போ தான் வந்திருக்கு, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த கோயிலோட ஆர்ச்சு. ஸோ பார்த்தேன் நான் ஒன்று மேலேயும் அதான் போர்டு போட்டிருந்தாங்களா, அன்னதானம் ப்ளஸ் சிறப்பு பூஜைக்கு. ஸோ இது மாதிரிக்கெல்லாம் நன்கொடை தரதா இருந்தால் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ மழை அதான் வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக இது போகட்டும் முருகா, பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போனால் இந்த கோயிலுக்கு எதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேங்க. ஸோ இந்த இருக்குல்ல மலை, பார்ப்போம் எது என்ன இது பண்ணலான்னு சொல்லிட்டு. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, இப்போ கரெக்டாக நம்ம வத்தலகுண்டில் தாங்க இருக்கோம். வத்தலகுண்டு, வத்தலகுண்டு பாருங்க, தீபன் சக்கரவர்த்தி தங்கமலை முருகர் டெம்பிள். இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காமல் கண்டிப்பாக ஒரு தாட்டியாவது போய் பார்த்துட்டு வாங்க. இங்கேருந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, இந்த பைபாஸ்லேருந்து ஒரு சும்மா ஒரு கிலோமீட்டர் தான். ஸோ மறந்துடாமல் வந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. அப்பா பூ விழுகுதப்பா, இது என்ன பண்ணலாம், ஜோப்லேயே வச்சுக்கலாம். பூவும் ஒரு கனியும் கொடுத்தாரு அந்த பூசாரி. அவர் செம்மையாக இருக்காருங்க, சத்தியமாக சொல்கிறேன். முருகர் நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்க எப்படி இருக்காரு, அப்படி ரியலாக இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த வேல் தான் மாசா இருக்கு, அது ஒரு மாதிரி கெத்தா இருக்கா அந்த வேலு வந்து சைடில் வச்சு நிற்கிறது, அப்பா செமையா இருக்கு. ஏன்னா BMW TN 60 Theni வண்டி தான் நினைக்கிறேன். ஐயோ விரட்டுறாரே, ஐயோ மெதுவா போயா இரியா ஒரு நிமிஷம் வண்டியை பார்த்துக்கிறேன். மலையை விரட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
இப்போதாங்க கேமரா ஆன் பண்ணேன், அந்த BMW பார்த்துட்டு செம்மையாக இருக்குங்க. BMW மிரட்டுறாரு, நம்மளை விட ஃபாஸ்ட்டாக போகிறாப்புல BMW. பார்த்துட்டேங்க. என்ன மாடல்னு தான் தெரில எனக்கும். என்ன போட்டிருக்கு? BMW 220Dயா? 220Dயா இல்லை என்ன இரவுன்னு தெரிலையே, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. யோ நீ என்ன விரட்டினே போறாத, அந்த ஆள் பாரு ஃபாஸ்ட்டாகவே போகிறாப்புல. நான் பக்கத்தில் வந்தாலே வழி விட்டீங்கன்னா நம்ம காரை எடுத்து போகலாம். செம்மையா இருக்கு உண்மையிலே. பார்த்தீங்கன்னா BMW. ஐயோ, நம்மளும் எப்போ பார்த்தீங்கன்னா நம்ம BMW வாங்க போகிறோம்னு தெரியல. இவர் போகிற ஸ்பீடை பார்த்தா நம்ம வண்டி இப்போதான் போயின்னு இருக்கு. பிடிச்சாச்சு. ஸோ உண்மையாக இது என்னது, என்ன மாடல்னு தான் தெரில. இருங்க பக்கத்தில் போய் பார்த்துப்போம். 220Dயா? 320D கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன 220D? ஏய் செமையாக இருக்குடா BMW. ஒரு நாள் வாங்குறோங்க கூடிய சீக்கிரத்தில், அடுத்த வருஷத்தில் எப்படி இருந்தாலும் முடிஞ்சால் வாங்குறோம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. ஸோ இப்போது அவனும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வளர்ந்த மாடும் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே இல்லை, சென்னையில் அவன் ரூம் அங்கேயே இல்லை. அவனும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்துட்டான் பழனிக்கு. ஸோ நான் அவனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிளம்பி அறுபடை ட்ரிப்பு போகிறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி நான் வந்துட்டேன். அவன் பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு அவனும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஃபங்க்ஷன் இருக்குது, வீடு ஓப்பன் பண்ணுறாங்க, அதனால அங்கே கிளம்பிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வேறு வந்துருச்சு, ஆர்டர்ஸ் வேறு வந்திருக்கா. ஸோ அங்கே யாருமே இல்லை இப்போ ரூமில். இப்போ எனக்கு ஆர்டர் வந்து கேன்சல் தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆர்டர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கிட்ட ஆகுது. இப்போ யாருமே தான் அங்கே இல்லையே. யாராவது இருந்தால் கூட அங்கே பேக் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடலாம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ எப்படி எனக்கு தெரிஞ்சு எப்படினாலும் ஆர்டர் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆக தான் போகுதுன்னு நினைக்கிறேன். நான் என்ன பிளான் போட்டு வந்தேன், நான் இந்த சைடு வந்துட்டேன்னா அவன் ரூமில் இருப்பான், அவன் சரி ஆர்டர் வந்தால் கூட அவன் பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவான் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அவனும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஊருக்கு வந்துட்டானா, அந்த நேரம் பார்த்து ஆர்டர்ஸ் வேறு. இப்போ அனுப்புறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படினாலும் அனுப்ப முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த ஆர்டரும் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை எங்கள் சென்னை போயிட்டு இப்போ அதையும் பார்த்தீங்கன்னா நான் பார்க்கணும் என்னான்னு சொல்லிட்டு, கேன்சல் ஆயிடுச்சா இல்லை ஆர்டர்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நம்ம ஆர்டர் வந்து எப்படி இருக்குன்னு தெரிலையே, அது நேரடியாக போய் தான் பார்க்கணும், கேன்சலா இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஆர்டர் பேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், யாராவது இப்போ ஆர்டர் பண்ணுவாங்களே, நான் எப்படி பேக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நான் பேக் பண்ணுறப்போ ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது, எப்படி பேக் பண்ணுறேன், என்னென்ன வாங்கி வச்சுருக்கேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நான் திண்டுக்கல் கிட்டே வந்துட்டேங்க, திண்டுக்கல் வந்துட்டேன். இதுக்கப்புறம் திருச்சி, திருச்சிக்கு அப்புறம் பெரம்பலூர், பெரம்பலூருக்கு அப்புறம் உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டைக்கு அப்புறம் விழுப்புரம், விழுப்புரத்துக்கு அப்புறம் திண்டிவனம், திண்டிவனத்துக்கு அப்புறம் மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூருக்கு அப்புறம் செங்கல்பட்டு, செங்கல்பட்டுக்கு அப்புறம் சென்னை, சென்னைக்கு அப்புறம் நம்ம ஊர் அசோக் நகர். சரி, நம்ம ஏரியா அசோக் நகர் பாருங்க, நம்ம ஊர் அசோக் நகரா.